ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் வில்லேஜ் லைஃப் சேனல்லேருந்து எல்லா நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு விடாமல் ஆதரவு நல்கி இப்போ வர கிட்டத்தட்ட ஒரு 110 சப்ஸ்கிரைபருக்கு மேலே எனக்கு கிடச்சிருக்கிறாங்க. அது எல்லாமே நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். தங்களோட ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். இதுதான் எங்கள் ஊர், எங்கள் ஊரை காக்கிற ஐயனார் கோவில், கன்னிலம்மன் கோயில்னு சொல்லுவோம். இதில் எங்கள் ஐயனார் வந்து முக்கியம் வருவார். ஐயனார் பார்த்துக்கோங்க எல்லோரும். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you. எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கொடுங்க. என்றைக்குமே உங்களோட ஆதரவு இருக்கும்னு மனசார நம்புகிறேன். ரொம்ப நன்றி, thank you. அடுத்த இதில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.